சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Bakthimayam நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கான மார்ச் மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, எதிலெல்லாம் ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்க போகுது, எதிலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்கணும், அதுக்கு எந்த சுவாமியை நீங்கள் எப்படி கும்பிட்டா நல்லது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். அதற்கு முன்பாடி இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குது, இந்த மார்ச் மாதம் 2025க்கான கிரகங்கள் நிலைகள் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் ரிஷப ராசியில இருக்காரு, செவ்வாய் பகவான் மிதுன ராசியில இருக்காரு, கேது பகவான் கன்னி ராசியில இருக்காரு. அதே மாதிரி சனி பகவானை பார்த்தீங்கன்னா கும்பராசியில தான் முழுவதுமாக இருக்காரு. சந்திர பகவானும் இந்த மாதத்தினுடைய துவக்கத்துல இருக்காரு. 2.5 நாளுக்கு ஒரு முறை அப்படின்னு அவரும் மாறிக்கிட்டே தன்னுடைய சஞ்சாரத்தை மாத்திடுவார். சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா முதல்ல கும்பராசியில இருக்காரு, அவர் மீனத்துக்கு மாறுறாரு. அதாவது இந்த மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சூரிய பகவான் என்ன பண்றாருன்னா கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு மாறுறாருங்க. அதுதான் வந்து பங்குனி மாதம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது. சூரிய பகவானுடைய பெயர்ச்சிக்கு அப்புறம் அது பங்குனி மாதமாக மாறிடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதுமே மீனத்தில் தான் இருக்காரு. இந்த சுக்கிர பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையிலேருந்து வக்ர சஞ்சாரத்தை மேற்கொள்கிறார். வக்ரம் அப்படின்னா முன்னோக்கியே போய் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கிரகம் பின்னோக்கி வரக்கூடிய தன்மைக்கு அது மாறுவது அப்படிங்கிறது வக்ரம் அப்படின்னு பேர். ரெட்டோகிரேட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த பொசிஷனுக்கு அவர் மாறுறாரு. அதே புத பகவானும் ரெட்டோகிரேடுக்கு மாறுறாரு. எப்போ மாறுறாரு அப்படின்னா இந்த மாதம் 18ஆம் தேதி அவர் வந்து மீனத்துக்கே ரெட்டோகிரேட் ஆகி வந்துடுறாரு. 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெட்டோகிரேட்டுக்கு அவருக்கு முன்னாடியே மாறிடுறாரு. இப்படின்னு இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் அமையுதுங்க. அது மட்டும் இல்லை, இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமான நல்ல மாசமாக இருக்கிறது. இந்த மாசத்துல நிறைய முகூர்த்த தினங்கள், இந்த மாதத்தினுடைய 2ஆம் திகதி, 3ஆம் திகதி, 9ஆம் திகதி, 10ஆம் திகதி, 12ஆம் திகதி, மார்ச் 16, 17 போன்ற எண்ணற்ற சுப முகூர்த்த தினங்கள் இந்த மார்ச் மாசத்துல வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் 6ஆம் தேதி வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள் இருக்கு. அந்த தினத்தில் ஒரு வீடு கட்டுறதுக்கோ அல்லது ஒரு மடம் மாளிகைகள் ஆரம்பிப்பதற்கோ அல்லது வந்து ஒரு கோவில் ஆரம்பிப்பதற்கோ அல்லது ஒரு திருப்பணி ஆரம்பிப்பதற்கோ நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது நல்ல உயர்வான அமைப்பாகவும் உயர்வானபடியான சீக்கிரத்தில் வீடு கட்ட ஆரம்பிச்சுன்னா கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. சீக்கிரத்தில் கோவில் கட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வந்து சீக்கிரமாகவே கும்பாபிஷேகம் பண்ணுவீங்க. அது மாதிரி பல எண்ணற்ற நன்மைகள் அதன் மூலமாக கிடைக்க போகுது.
அதே மாதிரி இந்த மாதம் ஏகாதசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 10ஆம் தேதியும் மார்ச் மாதம் 25ஆம் தேதியும் வந்து ஏகாதசி வருது. இந்த மாதம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா ஷஷ்டியும் கிருத்திகை முருகப்பெருமானுக்கு உகந்த ரெண்டுமே சேர்ந்து வருது. மார்ச் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை வருதுங்க. அதே மாதிரி மார்ச் மாதம் 11ஆம் தேதியும் மார்ச் மாதம் 27ஆம் தேதி 2 நாள் வந்து இந்த மாதத்தில் பிரதோஷம் வருகிறது. இந்த மாதிரி தினம் எல்லாம் வந்து சிவபெருமானை கும்பிட்றதுக்கு ரொம்ப உகந்தமான நாள். அதே போல் மார்ச் மாதம் 17ஆம் தேதி விநாயகப் பெருமானுக்கு மிகவும் உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி வருது. இதெல்லாம் நீங்கள் வந்து இன்றைய தினம்லாம் இறைவனை வணங்கி வாருங்க, ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். மிதுன ராசி ஆகிய உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போங்க. முதல்ல இந்த மாதத்தில் சாதகமாக இருக்கக்கூடிய பல விஷயங்கள் என்னென்ன கிரக நிலைகள் பார்ப்போம். இந்த கிரக நிலைகளில் இந்த மாதத்தில் 4ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் அது வந்து உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. எப்படிங்க நாளில் கேது சாதகம் அப்படின்னா, குருவினுடைய பார்வை 5ஆம் பார்வையாக இந்த 4ஆம் பாவத்துக்கு வருதுங்க. சரி, முதல் விஷயம், இந்த கேது பகவான் 4ஆம் பாவம். 4ஆம் பாவம்னா என்னன்னு தெரிஞ்சுப்போம். இந்த 4ஆம் பாவங்கிறது மாத்ருஸ்தானம், அதே போல் வசதி வாய்ப்புகள், வீடு, ஆரம்ப கல்விகள் எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது 4ஆம் பாவம். இந்த 4ஆம் பாவத்திற்கு கேது பகவான் இருக்காரு. அந்த கேது பகவானுக்கு குரு பகவானினுடைய பார்வை அமைகுதுங்க. இது வந்து அமோகமான நல்ல வளர்ச்சிகளை உங்களுக்கும் தரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்றவங்களுக்கும் இது நல்ல அனுகிரகத்தை தருதுங்க இது. அதனால் இந்த மாதம் அப்படிங்கிறது ஒரு வீடு வாங்குறதுக்கோ, வாகனங்களை பழுது நீக்கி ஏதோ ஒன்று செய்கிறதுக்கோ, அல்லது வீட்டில் வந்து ஒரு உபகரண பொருட்கள், வீட்டில் ஏதோ ஒரு உபகரண பொருள் ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டீங்க, ஃப்ரிட்ஜு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, இல்லை ஏசி வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, வாஷிங் மிஷின் வாங்கணும், இல்லை இருக்கிறத மாற்றணும், இந்த மாதிரி ஏதோ ஒன்று நினைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதத்தில் மிதுன ராசிக்காரங்க அதை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு அமோகமாக உள்ளது. சரி, அடுத்ததாக பார்க்கும்போது மிதுனத்துக்கு வந்து 9ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான், சனி பகவான். இந்த 9ல் இருக்கக்கூடிய சூரிய பகவான் தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சிகளை தரும். அதே போல் அரசாங்க வேலை செய்கிறவங்க, மாத சம்பளத்திற்கு வேலை செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது சூரியன் சம்பந்தப்பட்ட அதாவது அரசியல் துறையில் இருப்பவங்களாக இருந்தாலும் சரி, நிர்வாகத்துறையில் இருப்பவங்களாக சரி, யாராக இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றமான சூழ்நிலைகளையும் நல்ல வளர்ச்சிகளையும் அது உங்களுக்கு உண்டாக்குங்க. இல்லை சனி பகவானும் அங்கே இருக்காரு.
சனி பகவான் அஷ்டமஸ்தானாதிபதி, ஒன்பதாம் பாவத்திற்கும் அவர் தான் உடையவர். அவர் வந்து ஒன்பதாம் பாவத்தில் இருக்கார். ஒன்பதாம் பாவங்கிறது தந்தையாரை குறிக்கக்கூடிய ஒரு பித்ருஸ்தானம் அப்படின்னு பேர். அது மட்டும் இல்லை, ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது நல்ல ஒரு மேல்நிலை கல்வி, ஆராய்ச்சி கல்விகள், எந்த கல்வி மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையிலே நல்ல வெற்றி அடைய போகிறீர்களோ அதுதான் ஒன்பதாம் பாவம். அதிலேயே ஒரு உயர் ரகமான ஒரு நல்ல அமைப்புகளை தரக்கூடியது ஒன்பதாம் பாவம். அப்போ அந்த பாவத்திலே சனி பகவான் இருக்காரு. அந்த பாவத்திற்கே உடையவர் அவர். அதனால் அவரே அந்த இடத்துல இருப்பதனால தொழில் ரீதியாக உங்களுக்கு படிக்க வேண்டிய பல விஷயங்களை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். தொழில் ரீதியான ஒரு அறிவு வளர்ச்சி ஏற்படும். அதே போல தொழில் முறையாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பல நண்பர்களினுடைய அறிமுகம், தொழில் ரீதியான உறவு முறைகள் அதிகரிக்குங்க. இது எல்லாம் ஒரு நல்ல விஷயமாக உங்களுக்கு அமையுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் இம்மாசம் 15ஆம் தேதியில அவர் பயிற்சியாகி உங்களோட ஒன்பதாம் பாவத்திலிருந்து 10ஆம் பாவத்திற்கு மாறிடுவார். இந்த 10ஆம் பாவத்தில் சூரியனும் இருப்பார். ஏற்கனவே இந்த மாதம் முழுவதுமே சுக்கிரனும் இருக்காரு. அந்த இடத்துல புதனும் இருப்பார். புதன் 18ஆம் தேதிக்கு தான் மாறி கீழே இறங்கி வராரு உங்களோட ஒன்பதாம் பாவத்திற்கு. சரி, 10ஆம் பாவம் என்ன அப்படின்னா ஜீவனஸ்தானம் அப்படின்னு பேர். ஜீவனஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு எது வாழ்க்கை, எது அவனுடைய செயல்பாடு, எதை செய்து அவன் வாழ்க்கையிலே முன்னேறுவான் அப்படிங்கிறதான் ஜீவனம். ஒருத்தவனுக்கு வேலையே இல்லாம ரொம்ப நாளா இருக்கான், அவனை நம்ம வந்து சரின்னு நம்ம ஏற்றுப்போமா? ஒருவன் குறைந்த சம்பளத்திற்கு இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு திருப்தியான வேலையை செய்துட்டு இருக்கான். எதுல நாம வந்து எவனை உச்சிதம்னு ஏற்றுப்போம்? ஏதோ ஒரு வேலை செய்து கொண்டிருப்பவனை நாம் உச்சிதம் அப்படின்னு நம்ம நினைக்கிறது எப்படியோ அது மாதிரிதான் ஜீவனம் அப்படிங்கிறது ஒரு வேலை அப்படிங்கிறது தான் முக்கியம் இல்லையா? அதுல ஏதாவது ஒரு கிரகம் இருந்தாலே அந்த நபருக்கு ஒரு திருப்தியை ஏற்படுத்தும். திருப்தியான வேலை அமைந்தால் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையிலே மிக மிக சந்தோஷம் இல்லையா? அதனால தான் ஒரு 10ஆம் பாவத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதில் இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா 3 கிரகங்கள் இருக்கு. 3 கிரகங்களும் மிதுன ராசிக்கு மிக மிக முக்கியமான கிரகம். அதுதான் சிறப்பு. உங்க ராசிநாதனும் போய் உட்கார்றாரு, 3ஆம் அதிபதியும் உட்கார்றாரு, 4ஆம் அதிபதியும் உங்க ராசிநாதன் தான், 12ஆம் அதிபதியும் சரிதான், 5ஆம் அதிபதியும் சரிதான், அதே சுக்கிர பகவான் அவரும் போய் உட்கார்ந்துருக்காரு. அப்போ இந்த மாதம் ரொம்ப ஒரு வலிமையான மாசமாக 10ஆம் பாவம் உங்களுக்கு அமைப்பை உருவாக்குதுங்க. அதனால வந்து என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்தொழிலே திருப்தி ஏற்படும். அல்ல ஒரு அதிருப்தியான வேலையை செஞ்சு கொண்டிருக்கீங்க, எப்படா இந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாறுவோம் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதம் அந்த சாத்தியம் நடக்கும். வேலையை மாறி ஒரு நல்ல வேலையில ஜாயின் பண்ணுவீங்க போன்ற எண்ணற்ற நன்மைகள் உங்களுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு கிடைக்குங்க. அதனால் இந்த மாதம் ஒரு அமோகமான மாதமாக இருக்குது.
சரி, எதுலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் உங்களோட 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், ஜென்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் ஜென்மத்தில் இருக்கிறது கூட ஓரளவுக்கு பரவாயில்ல, நம்ம விட்டுறலாங்க. ஏன்னா 11ஆம் பாவத்திற்கும் உடையவர், லாபஸ்தானத்திற்கு உடையவர் இல்லையா, அவர் வந்து உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் உட்கார்றது. அப்புறம் 6ஆம் பாவத்துக்கும் உடையவர் அவர். அதனால் கொஞ்சம் உங்களுடைய ஹெல்த்துக்கு கண்டிஷனில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு மட்டும் பார்த்துக்கிட்டா போகிறது, உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய விஷயத்தையும் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருந்துட்டிங்கன்னா போதுமானது, நல்லது நடக்குங்க. இந்த 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன அமைப்புன்னு கேட்டிங்கன்னா செலவை கொடுப்பார். 12ஆம் பாவங்கிறது விரயத்தை கொடுக்கிறது, தேவையற்ற செலவுகளை கொடுப்பது, கொஞ்சம் மன கஷ்டத்தையும் கொடுக்கிறது. அதனால் தேவையற்ற செலவுகள் இருக்குங்க இந்த மாசத்துல. சரி, அதை எதை செஞ்சால் நல்லா ஓவர் கம் பண்ணி வரலான்னா ஒரு வெளியூர் போயிட்டு வர்றது, வெளிநாடுகள் போயிட்டு வர்றது, அப்படி இல்லைன்னா உங்களுடைய குலதெய்வத்தை சென்று வழிபாடு செய்வது, இது மாதிரி பிரயாணங்கள் மூலமான ஏற்படக்கூடிய செலவுகள் அப்படிங்கிறதுல சுப செலவுகளாக அந்த செலவுகள் மாறிவிடும். அதனால் வந்து இந்த தெய்வ வழிபாடுகள், தீர்த்த யாத்திரைகள், அல்லது வந்து பெரிய மகான்களை போய் தரிசனம் செய்வது, இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா இந்த மாசத்துல ரொம்ப அமோகமான நல்ல வளர்ச்சிகள் உங்களுக்கு ஏற்படும். சிவாய நமஹ. Bakthimayam இந்த சேனல் அப்படிங்கிறது ஆன்மீகமான சம்பந்தமான பல அரிய தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான சேனல். அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள். ஜாதகம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய தனித்துவமான வாழ்க்கையிலே ஏற்பட வேண்டிய முன்னேற்றங்கள், இது எல்லாம் சார்ந்த விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு கீழ்காணும் நம்பரை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். சிவாய நமஹ.